அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, குர்ஆன் சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடிய மனிதன் அவன் வறுமையில் வாட வேண்டிய நிலை ஏற்படும். குர்ஆன் சுன்னத்தை கடைபிடிப்பதால் ஏழ்மைதான் வரும் என்ற ஒரு கருத்து அறியாமையினால் நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாம் என்பது இம்மை மறுமை இரண்டுக்கும் வழிகாட்டக்கூடிய மார்க்கம் என்பதை நாம் எல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனையும் சுன்னாவையும் இறைமறையையும் நபி வழியையும் அறிந்திருக்கக்கூடியவர்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள். ஏழ்மையை வறுமையை நீக்குவதற்கு அல்லாஹ் திருமறையிலே பல வழிகளை சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல முறைகளை சொல்லித் தருகிறார்கள். அவற்றைத்தான் இன்றைக்கு நாம் காண இருக்கிறோம். பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் ஒரு மனிதனுக்கு சிறந்து வழங்க வேண்டும், மறுமையும் சிறப்பாக திகழ வேண்டும் என்பதில் ஆசை கொண்டவராகத்தான் இருந்திருக்கிறார்கள். தம்முடைய வாழ்வு குறித்தும் அந்த எண்ணம் தான் அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அதனால் தான் புகாரியிலே ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியிலே இப்படி இடம்பெற்றிருக்கிறது. கான அக்ஸரு துஆயின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். நபிகள் நாயகம் அதிகமாக செய்யக்கூடிய பிரார்த்தனை என்னவென்று சொன்னால், இறைவா இந்த உலகத்திலும் எனக்கு நல்லவற்றை தா, மறு உலகிலும் எனக்கு நல்லவற்றை தா, நரகத்தினுடைய வேதனையிலிருந்து என்னை காப்பாற்று என்பதை அதிக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகமாக பிரார்த்தித்து வந்திருக்கிறார்கள். அப்படியானால் இரு உலக வாழ்விலும் நல்லவற்றை வளத்தை பெற வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பாமல் இந்த பிரார்த்தனையை செய்திருக்க இயலாது. ரசூலுல்லாஹ் அப்படி என்ன செஞ்சுக்காங்க, எனக்கு இந்த உலகத்தில் நல்லவற்றை தா, மறுமையிலும் நல்லவற்றை தா என்று அவர்கள் கேட்டிருப்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். சரி, அதனால எறும் குர்ஆன் சுன்னத்தை குர்ஆனையும் நபிகள் நாயகத்துடைய வழிமுறைகளையும் கடைபிடிப்பதால் வறுமை வந்துவிடும், ஏழ்மை எட்டி பார்க்க துவங்கிவிடும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் மறுப்பு செல்வது போல ஏராளமான வசனங்கள் இருக்கின்றன. வறுமையையும் ஏழ்மையும் நீக்குவதற்கு அல்லாஹ் வான்மறையில் வழி சொல்லித் தருகிறான். திருமறையினுடைய அறுபத்தி அஞ்சாவது அத்தியாயத்துடைய இரண்டு மூன்று வாசித்து பாருங்கள். மையத்தக்கில்லா, அல்லாஹ்வை யார் அஞ்சி வாழுகிறாரோ, அவனுடைய உத்தரவுக்கு இணங்கி அவன் தடை உத்தரவுகளிலிருந்து விலகி வாழ்கிறாரோ, எஜஅல் லஹு மஹரஜா, அவருக்கு வாழ்வில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளிலிருந்து அல்லாஹ் விமோச்சனத்தை போக்கிடத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். வயர்சுகுஹு மின் ஹைத்து லா யஹ்தசிப், அவர் கால்குலேஷன் பண்ணாத ரூட்ல எல்லாம் அல்லாஹ் ரிஸ்க் கொடுக்கிறான். நீங்க மட்டும் இறைவனை அஞ்சி வாழுங்கள், அல்லாஹ் விலக்கி இருக்கிற விஷயங்களிலிருந்து விலகி வாழுங்கள், அல்லாஹ் நீங்கள் என்னாத புறத்தில் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை தருகிறான் என்று அறுபத்தஞ்சாவது அத்தியாயத்துடைய ரெண்டு மூன்று வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப தக்குவா, இறைவனுக்கு இணங்கி வாழ்வது, அவன் உத்தரவுக்கு உத்தரவை ஏற்று அவன் தடை செய்த விஷயங்களில் விலகி வாழ்வது இருக்கிறதே, அது உங்கள் வாழ்விலே துன்பத்தை நீக்கும் என்று அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம்.
கூடுதலாக இந்த விஷயத்தில் விளக்கினால் விளக்கிக் கொண்டே போகலாம். இரண்டாவது விஷயத்துக்கு வந்து விடுகிறேன். நம்முடைய வாழ்விலே வளம் ஏற்படுவதற்கு இன்னொரு விஷயம் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அதிகமாக பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டிருக்க வேண்டும். இஸ்திக்ஃபார், தௌபா, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் செய்திருக்கிற குற்றங்களுக்காக பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டு இனி அந்த குற்றங்களை செய்ய மாட்டேன் என்பதில் உறுதி எடுத்துக் கொண்டு அதை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே முன்மொழிந்து கொண்டிருந்தால், வாய்மொழிந்து கொண்டிருந்தால் அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன தருகிறான்? நம்முடைய வாழ்விலே வளத்தை ஏற்படுத்துகிறான். திருமறையில் வாக்களிக்கிறது. நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற போது சொன்னார்கள், என் சமுதாயத்துக்கு நான் என்னவெல்லாம் சொல்லி பார்த்தேன், எப்படி எல்லாமோ சொல்லி பார்த்தேன். குல்து, நான் சொன்னேன், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் உங்களுடைய பாவங்களை அதிகம் அதிகமாக மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான் என்று நான் சொல்லி பார்த்தேன். பாவ மன்னிப்பு கோருங்கப்பா, அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். அப்படி நீங்க பாவ மன்னிப்பு கேட்டீங்கன்னு சொன்னா யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா, உங்களுக்கு தொடர்ச்சியாக மழை பொழிவிப்பான், இயற்கை வளங்களை ஏற்படுத்துவான், தோட்டந்துறவுகளை செழிப்பாக்குவான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், உங்களுக்கு செல்வங்களையும் மக்கள் செல்வத்தையும் அல்லாஹ் பொருட்செல்வத்தையும் மக்கள் செல்வத்தையும் அதிகமாக தருவான். வயஜஅல்லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல்லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு தோட்டந்துறவுகளை சோலைகளை ஏற்படுத்துவான், நீர்நிலைகளை ஏற்படுத்தி நதிநிலை நதி நதிகளை ஏற்படுத்தி உங்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்றெல்லாம் என் மக்களுக்கு நான் சொல்லி பார்த்தேன் என்று ஒரு தொடரிலே நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்திக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை திருக்குர்ஆன் இடம்பெற செய்திருக்கிறது. அதுல என்ன சொல்லுகிறார்கள்? பாவ மன்னிப்பு கோருங்கள் மக்களே, அல்லாஹ் மூன்று பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்துகிறான். ஒன்று என்ன? அல்லாஹ் உங்களுக்கு மழையை இறக்கி வைப்பான். பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டிருக்கிற காலத்தில் எல்லாம் பாவ மன்னிப்பு கொண்டு கேட்டுக் கொண்டிருந்தால் அல்லாஹ் மழை பொழிய வைக்க வைப்பான். ஒன்று. இரண்டாவது, உங்களுக்கு பொருட்செல்வத்தையும் மக்கள் செல்வத்தையும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான். பொருளாதாரத்தை அல்லாஹ் விசாலமாக்கி கொடுப்பான். உங்களுக்கு நல்ல குழந்தை குட்டிகளை கொடுப்பான். உங்களுக்கு சோலைகளையும் நதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி உங்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுப்பான் என்று நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன் மக்களிடத்திலே சொன்னதாக திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டி, நம்முடைய வாழ்விலே வளம் ஏற்படுவதற்கு, பிரச்சனைகள் விலகுவதற்கு, பஞ்சங்கள் அகலுவதற்கு அதற்கு இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய பாவ மன்னிப்பு கோருதல் இருக்கிறதே, அது இரண்டாவது வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விஷயம் என்னவென்று சொன்னால், மூணாவது விஷயம் இறைவனை முழுமையாக சார்ந்து வாழுதல். நம்முடைய பாஷையில சொல்வதாக இருந்தா, அடிக்கடி சொல்ற வார்த்தையில சொல்றாங்க தவக்குல். தவக்குல் நம்ம அல்லாஹ் மேல அல்லாஹ்வை சார்ந்து வாழ்வோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்விலே வளத்தை ஏற்படுத்துகிறான், பிரச்சனைகளை அகற்றி வைக்கிறான் என்று நாம் திருக்குர்ஆனிலே பார்க்கிறோம். உமைய தவக்கல் அல்லாஹ் ஹஸ்பு, யார் அல்லாஹ்வை சார்ந்து வாழ்கிறாரோ அவர்களுக்கு அவனே போதுமானவனாக இருக்கிறான்.
இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதரா. அல்லாஹ் தன் காரியத்தில் மிகைத்தவனாக இருக்கிறான். எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு நியதியை, ஒரு அளவை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்று சொல்லி திருமறையினுடைய சூரத்து தலாக்கின் மூன்றாவது வசனம் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். அதனால தவக்குல் என்று சொல்லி அல்லாஹ்வை சார்ந்திருக்கிற விஷயம். தவக்குல்னா உங்களுக்கு என்ன, ஒண்ணு இல்ல. தவக்குல்னா முழுசா வக்கீலே நம்பி இருப்பதுன்னு அர்த்தம். அப்படி வாங்கினா ஈஸியா விளங்கி போயிடும். வக்கீல்கிட்ட இந்த பிரச்சனையை ஒப்படைக்கிறது, நீங்க பாத்துக்கங்க, இந்த பிரச்சனை நீங்க பார்த்து பேசுங்க என்று வக்கீலிடத்தில் பிரச்சனையை ஒப்படைப்பு இருக்கிறதே, அதற்கு பெயர் தான் தவக்குல் என்பது. என்னுடைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அகிலத்தின் வக்கீலாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்திலே ஒப்படைத்து விடுவது. அல்லாஹ்வை நீ பார்த்துக்க இந்த பிரச்சனையை, என்னுடைய பிரச்சனையை நான் நான் செய்ய வேண்டியவற்றை நான் செய்து கொண்டிருக்கிறேன், மற்றவற்றை நீ கவனித்துக் கொண்டிருக்கிறாய், நீ என்னுடைய பிரச்சனையை கவனித்துக் கொள் என்று அல்லாஹ்விடத்திலே வக்கீலிடத்திலே பொறுப்பை ஒப்படைப்பது இருப்பது அல்லவா, அதற்கு பெயர் தவக்குல் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, லவ் அன்னக்கும் தவக்குலோ தவக்கலூன அலல்லாஹ், நீங்கள் முழுமையாக அல்லாஹ்வை சார்ந்திருந்தால் ஹக்க தவக்குலிஹி, எப்படி தவக்குல் வைக்கணுமோ அப்படி செஞ்சா ரஸக்கக்கும் கமா யுர்ஸக்கு தய்ரு, பறவைக்கு எப்படி உணவளிக்கப்படுகிறதோ அதுபோல உங்களுக்கு உணவளி இறைவன் உணவளிப்பான். தகுது ஹிமாசன் வ தரூஹு பித்தானா, அது காலியான வயிற்றோடு வானிலே பறந்து செல்லுகிறது. பிறகு மாலையிலே வீடு திரும்பி வருகிற போது வயிற்றை நிரப்பிய நிலையிலே, இறைப்பையை நிரப்பிய நிலையில் கூடு நோக்கி திரும்புகிறது என்று சொல்லி நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உழைத்து பாடுபட்டு தேடி அது தன்னுடைய தானியங்களை தேடி உண்டு விட்டு வயிறு நிரம்ப திரும்பி வருகிறது அல்லவா, இதற்கும் இறை இறை நம்பிக்கை இருக்கிறது, தவக்குல் இருக்கிறது. அதுபோல நீங்களும் உழைத்து பாடுபட்டுக் கொண்டு அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையோடு கிளம்பி செல்லுங்கள் வீட்டை விட்டு, அல்லாஹ் உங்களுக்கு தருவான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை நாம் திருமதி ராஜராம் அஹ்மது திருமதி போன்ற கிதாபுகளிலே பார்க்கிறோம். அதனால நம்முடைய வாழ்விலே வளம் ஏற்படுவதற்கு ஒரு வழி தவக்குல், அல்லாஹ்வை முழுமையாக சார்ந்திருத்தல். பறவையை போல தவக்குல். பறவை எப்படி வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது இல்ல, ஆனா வாயை திறந்துகிட்டு அகிலத்தை படைத்தவன் என்னுடைய அலகுகள் வழியாக எனக்கு ஆதாரத்தை தருவான் என்று சொல்லி ஆயிரம் வாயை பிளந்து கொண்டிருப்பதில்லை. அது என்ன செய்கிறது? தன் அலகுகளை பொத்திக் கொண்டு நேராக தானியங்கள் சிதறி கிடக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று அது கொத்தி தின்று திரும்பி வருவதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதனால் அதுபோல நாம் தவக்குள் வைக்க வேண்டும், பறவைகளைப் போல இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த வழி நம்முடைய வாழ்விலே வளம் ஏற்பதற்கு இன்னொரு நாலாவது வழி என்னவென்று சொன்னால் உறவுகளை அனுசரித்து வாழ்வது, சொந்த பந்தங்களை நேசிப்பது, அவர்களுக்கு உதவுவது இருக்கிறதே, இது வாழ்விலே வளத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்தும் என்று குர்ஆனும் சுன்னாவும் சொல்கிறது. நம்ம போடுற கணக்குக்கு நேர் மாத்தமா இருக்குது. எவனும் வந்துடக்கூடாது, எவனும் தின்றக்கூடாது, யாருக்கு எதையும் கொடுத்துடக்கூடாது, அப்பதான் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் திருமறையில் வேறு வகையாக தீர்ப்பளிக்கிறான். நபி அவர்கள் வேறு வழியிலே இதற்கு கணக்கு சொல்கிறார்கள். எப்படி நாம் நாம் பார்க்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள், யார் தன்னுடைய ரிசுக்கு விசாலமாக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, தன்னுடைய ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரோ, வாழ்விலே ரிசுக்கு அதிக வாழ்வாதாரம் அதிகரிக்க வேண்டும், தன்னுடைய ஆயுள் அதிகரிக்க வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ, பல் யஸில் ரஹிமா, அவர் தம்முடைய உறவுகளை பேணி வாழட்டும், சொந்த பந்தங்களை பந்தங்களை அனுசரித்து வாழட்டும். எங்க இருக்குது? புகாரியில நீங்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாவது செய்தியில பார்க்கலாம். உறவுகளை அனுசரித்து நம்முடைய இரத்த பந்தங்களை பேணி வாழுகிற போது அல்லாஹ் நம்முடைய வாழ்விலே நம்முடைய ரிசுக்கை அதிகப்படுத்துகிறான், வாழ்வாதாரத்தை வாழ்வாதாரத்தை பெருகச் செய்கிறான். அதே போல இன்னொன்றையும் அல்லாஹ் ஏற்ப ஆயுளை அதிகரித்து தருகிறான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதனால வாழ்வாதாரம் பெருகுவதற்கு என்ன வழி? உறவுகளை அனுசரித்து வாழ்வது. அடுத்தது நம்முடைய உறவுகளை அனுசரித்து வாழ்வது என்று சொல்லுகிற போது ஒரு கேள்வி நமக்கு எழுகிறது. நம்முடைய உறவுகள்ல பல பேர் இஸ்லாத்தையே கடைபிடிக்க மாட்டேங்கிறான், இஸ்லாம் அவனுக்கு சம்பந்தம் இல்லை, அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக நடக்கிறான், அவர்களோடு உறவு பாராட்ட வேண்டுமா? இந்த கேள்விக்கும் இங்கே விடை தெரிந்து கொள்வது நல்லது. இதுக்கு அல்லாஹ் திருமறையில பதில் சொல்றான். உங்களை உங்களிடத்துல போர் செய்யாத, உங்களை உங்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றாதவர்களை, அவர்களுக்கு அவர்கள் நீங்கள் நன்மை புரிவதோ, அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வதோ, அவர்களுக்கு நீதியாக நீங்கள் நடந்து கொள்வதோ அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை என்று காபிர்களை பற்றி, நமக்கு தொந்தரவு தராத காபிர்களை பற்றி சொல்லி காட்டுறான். காபிர்கள் விஷயத்துல அவன் காபிராக இருக்கிறான், நல்ல காபிரா இருக்கிறான். எப்படி? நமக்கு எந்த தொந்தரவும் தர்றதில்லை, நம்ம இடத்துல சண்டைக்கு வரல, நம்ம நம்முடைய வீட்டை விட்டு வெளியேற்றல, நாட்டை விட்டு வெளியேற்றல. அந்த மாதிரி காபிர்களுக்கு, நிராகரிப்பாளர்களுக்கு உதவுவதோ, அவர்களுக்கு நீதியாக நடந்து கொள்வதோ அல்லாஹ் தடை செய்த விஷயம் அல்ல, திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இது காபிர்கள். முஸ்லீம் என்று சொல்லிக் கொண்டு அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நேர எதிராக மாற்றமாக நடந்து கொள்ள ஒரு விஷயத்தில் எப்படி நமக்கு மார்க்கம் சொல்லுது? ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. ஐம்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி யுவாத்தூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹு வலவ் கான ஆபாஹும் அவ் இஹ்வானுஹும் அவ் அஷீரத்துஹும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இம்மை அதாவது அல்லாஹ்வையும் மறுமையுமாய் நம்பி நம்பிக்கை கொண்டவர் அவர் அல்லாஹுவையும் அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலும் பகைமை பாராட்டுகிறாரே, அவர்களோடு நேசம் பாராட்டக்கூடியவராக நீர் காண மாட்டீர். அப்படியே பார்த்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வையும் ரசூலையும் பகைச்சிட்டு இருக்கிற ஆள்கள்ட்ட, அவங்க அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக நடக்கக்கூடியவர்களிடத்துல ஈமானுள்ள ஒரு மனுஷன் என்ன செய்ய மாட்டான், நேசமாக நெருங்கி பழகி கொண்டிருக்க மாட்டான் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இது நமக்கு தீர்வு. எப்படி தீர்வு? ரொம்ப உறவு டீப்பா என்ன செய்ய உறவு கொண்டாடக்கூடாது. ஏதாவது உங்களை சார்ந்துதான் வாழ வேண்டிய வைத்து பாட்டு பாடு உங்களை வைத்துத்தான் தீர வேண்டிய நிலை இருந்தால் அதற்கு கொடுத்து உதவ வேண்டாம் என்று அல்லாஹ் தடை செய்யவில்லை. உங்க திங்க கொடுங்க, உணவு கொடுங்க, உணவு வாங்கி கொடுங்க, அது வேற விஷயம். ஆனால் நேசத்தை, நட்பை, இதயத்தை அவர்களுக்கு கொடுத்து விடக்கூடாது. உங்கள் ரகசிய வரைக்கும் அவர்களிடத்தில் போய் செல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடாது. யாரிடத்துல?
யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்களிடத்திலே நட்பு பாராட்டக்கூடாது என்று சொல்லி அல்லாஹ் திருமறையிலே ஐம்பத்தி எட்டு இருபத்தி ரெண்டுல சொல்லி காட்டுறதை பார்க்கிறோம். அதனால உறவை பேண வேண்டும். அதற்காக மார்க்கத்துக்கு எதிராக, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கும் எதிராக, ரசூலுக்கும் ரசூல் கொண்டு வந்த வழிமுறைகளுக்கும் எதிராக வாழுகிறார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட உறவுகளை அணைத்துக் கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஏதாவது தேவையான விஷயத்தை, அடிப்படையானவற்றை, தேவைகளை நிறைவேற்றிக் கொடுப்பது மட்டும்தான் கடமையை தவிர உள்ளார்ந்த முறையிலே அவரோடு உறவாடுவது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால நாம் என்ன செய்யணும் சொன்னா உறவு பாராட்ட வேண்டும். அதனால் வாழ்விலே வளம் ஏற்படும் என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்த விஷயம், நம்முடைய வாழ்க்கையில வளம் ஏற்படுவதற்கு, பிரச்சனைகள் கஷ்டங்கள் அகலுவதற்கு என்ன வழி? அவரவருடைய வசதிக்கு தக்கவாறு நல்வழியிலே செலவழித்துக் கொண்டிருக்க வேண்டும். நல்ல வழியில அல்லாஹுக்காக செலவழிச்சோன்னு சொன்ன வளம் ஏற்படுவதாக அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகள்ல சொல்லி காட்டுகிறார்கள். திருமறையில நீங்க பாருங்க, குல் நபியே சொல்லுங்கள், இன்ன ரப்பி எர்சுத்து எர்சுத்து ரிஸ்கலை மேஷா, தாம் நாடி தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை விசாலமாக தருகிறான். வயக்திரு லஹு, தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் குறைவாகவும் தருகிறான். வமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன், நீங்கள் எந்த எந்த ஒன்றை நீங்கள் செலவு செய்தாலும் ஈந்தாலும் பிறருக்கு கொடுத்தாலும் யுக்லிஃபுஹு, அவன் அதற்கு பகரத்தை தருகிறான். நீங்க நல்ல வழியில எதை செலவழிச்சாலும் சரிங்க, வீணா போயிரும் நினைச்சிடாதீங்க. முதலீடு போட்டா தானங்க லாபம் எடுக்க முடியும். முதலீடு போடாம எப்படிங்க லாபம் எடுக்க முடியும், வியாபாரம் செய்ய முடியும்? அதே மாதிரிதாங்க நல்ல வழியில் நீங்கள் கொடுக்காமல் அல்லாஹ்விடத்திலிருந்து நீங்கள் பகரத்தை எதிர்பார்ப்பது எந்த வகையில் நியாயம்? அல்லாஹ் கொடுக்க சொல்கிறான், நாம் கொடுப்பதில்லை. ஆனால் அல்லாஹ் நமக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அது சரியான ஒரு எண்ணமாக இருக்க இயலுமா? அல்லாஹ் சொல்கிறான், ஒமா அன்ஃபக்தும் மின் ஷைஇன், நீங்கள் எதை கொடுத்தாலும் அறவழியிலே கொடுத்தால் அதற்கு அல்லாஹ் பகரத்தை கொடுக்கிறான், அதற்கு பதிலாக பதிலாக வேறொன்றை அல்லாஹ் கொடுக்கிறான். ஓ ஹைருர் ராசிகீன், வாழ்வாதாரத்தை வழங்குவதிலே அவனை போன்று யாரும் இல்லை, அவன் சிறந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி சூரத்து சபா முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். நீங்க எதை கொடுத்தாலும் போயிரு நினைக்காதீங்க, திரும்பி வரும் அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லி காட்டுகிறான். அப்போ வாழ்வாதாரம் ஏற்படுவதற்கு, வளம் ஏற்படுவதற்கு நாம் ஒன்றை கொடுத்தால் ஒன்பதை அல்லாஹ் கொடுப்பான், ஒன்பதாயிரத்தை அல்லாஹ் கொடுப்பான், ஒன்பது லட்சத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நாம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தால் நம்முடைய வசதிக்கு தக்கவாறு பிறருக்கு அல்லாஹுக்காக கொடுக்கிறோம் என்று சொன்னா அல்லாஹ் அதற்கு பகரத்தை தருவான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அடியான் காலை நேரத்திலே எழுகிற போது இரண்டு மலக்குகள் நிச்சயமாக வானிலிருந்து இறங்காமல் இருப்பதில்லை. அப்படி இறங்கி அதிலே ஒரு மலக்கு சொல்றாரு, அல்லாஹு மஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, கொடுப்பவர்களுக்கு இறைவா நீ பகரத்தை கொடு, அதை விட சிறந்ததை கொடு என்று கேட்கிறார். இன்னொரு மலக்கு சொல்லுகிறார், இறைவா கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நீ இழப்பையே ஏற்படுத்து.
ஒண்ணும் கொடுக்க மாட்டேங்கிறான், த- த- தக்க வைத்துக் கொள்கிறான், தேக்கி வைத்துக் கொள்கிறான், கொடுக்காமல் பதுக்கி வைத்துக் கொள்கிறான் என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்களுக்கு இழப்பை நீ ஏற்படுத்தி என்று மலக்கு பிரார்த்திக்கிறார், வானவர் பிரார்த்தனை செய்கிறார் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியிலே ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது செய்தியாக இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதனால் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் கொடுப்பது இருக்கிறதே, அது எனக்கு நான் எனக்கு நானே செலவழித்துக் கொள்வதாக இருப்பினும்.
தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் இஸ்லாமிய அழைப்பு பணி. தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் ஏராளமான பணிகளில் மிக முக்கியமான பணி பிற மத மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதாகும். இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா, பெண்ணடிமைத்தனத்தை ஆதரிக்கிறதா, பலதார மணத்தை ஆதரிப்பது ஏன் என்பன போன்ற எண்ணற்ற சந்தேகங்களுக்கு விடையாக இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம் எனும் நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பற்றிய தவறான எண்ணங்களை களையும் இந்நிகழ்ச்சி தமிழகமெங்கும் நூற்றுக்கணக்கில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்நிகழ்ச்சி பிற மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் நடந்து வருகின்றன. இது போன்ற நிகழ்ச்சியின் மூலம் ஏராளமானோர் இஸ்லாத்தை தழுவி வருகின்றனர். இது மட்டுமல்லாது இஸ்லாத்தை அறிந்து கொள்ள விரும்பும் பிற மத மக்கள் ஒரு அஞ்சல் அட்டை அனுப்பினால் போதும், திருக்குரான் மொழிபெயர்ப்புகள், இஸ்லாமிய நூல்கள் மற்றும் பல ஆடியோ வீடியோ சீடிக்கள் என இலவசமாக அனுப்பி வைக்கப்படுகின்றன. மனிதனுக்கேற்ற மார்க்கம் இஸ்லாம் மட்டுமே என்பதை நிரூபித்திட பிற மத அறிஞர்களுடன் பல்வேறு விவாதங்கள். புதியதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சேலத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். இஸ்லாத்தை தழுவியதை அதிகாரப்பூர்வமாக்கும் அபிடவிட், கெசட்டில் பெயர் மாற்றம், கத்னா செய்தல் மற்றும் பயிற்சிக்கு தேவையான திருக்குரான் மொழிபெயர்ப்புகளுடன் கூடிய பாட நூல்கள், உணவு, உடை, தங்கும் இடம், மருத்துவம் என இன்னும் பல அத்தியாவசிய பொருட்களை இப்பயிற்சி மையத்தில் வழங்குவதுடன் பயிற்சி மையத்திற்கு வருவதற்கும் பயிற்சி முடிந்து செல்வதற்கும் போக்குவரத்து செலவுகள் இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்பட்டு வருகின்றன. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு தௌஹித் ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி, மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு தௌஹித் ஜமாஅத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று. போன் பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு ஐந்து இரண்டு ஒன்று ஐந்து இரண்டு இரண்டு ஆறு.
என் குடும்பத்தாருக்கு செலவழிப்பதாக இருப்பினும், என் உறவுகளுக்கு செலவழிப்பதாக இருப்பினும், என் அன்பர்களுக்கு நான் செலவழிப்பதாக இருப்பினும், நான் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டுமோ, யாருக்கு யாரிடத்திலெல்லாம் நாம் சேர்ந்து வாழ வேண்டுமோ அவர்களிடத்தெல்லாம் கொடுத்து ஏழை பாழைகளை அனுசரித்து வாழுகிற போது அல்லாஹ் வளமான வாழ்வை தருவதாக இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்தும் ஹதீஸிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள இயலுகிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா மார்க்க கல்வி, கல்விக்கு கொடுங்க, அல்லாஹ் நிச்சயமா கொடுப்பான். அது மூலம் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை அகற்றி வைப்பான் என்பதற்கு ஹதீஸிலே நமக்கு ஆதாரம் இருப்பதை பார்க்கிறோம். எப்படி ஜாமிய திருமதியில் ஒரு ஹதீஸ் இடம்பெற்றிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரெண்டு சகோதரர்கள் இருந்தாங்க, அண்ணன் தம்பி. ஒரு ஆளு எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாஹ்ட்ட போயிடுவார். ரசூலுல்லாஹ்ட்ட போயிட்டு அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீசுகளை கேட்கறது, குர்ஆனுடைய வசனங்களை கத்துக்கொள்றது, இதுலயே காலத்தை கழிச்சிட்டு இருப்பார். வெட்டியா இல்ல, ஒரு புண்ணியத்தை கல்வி கற்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட ஆசையோட அங்க போய் கிடந்தார். இன்னொருத்தர் என்ன செஞ்சாரு என்று கேட்டால் பாடுபடக்கூடியவர், உழைப்பாளி அண்ணன். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, எப்ப பாரு அவர் உழைக்க போறது, இவர் போறது படிக்க போயிடுறது. இது அண்ணனுக்கு, அவருக்கு சகோதரனுக்கு பிடிக்கல. நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறோம், பாடுபட்டு இருக்கிறோம், இவர் வாட்டுக்கு என்ன ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்ன படிக்க போறேன் கத்துக்க போறேன்னு போயிடுறாரு என்று சொல்லி தன்னுடைய சகோதரனை பற்றி அந்த சகோதரன் வந்து முறையிடுகிறான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நல்ல விஷயத்தாப்ப வந்திருப்பாங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு படிக்கத்தானே வந்திருக்கிறாரு, ஓதத்தானே வந்திருக்கிறாரு, மார்க்கத்தை தெரிஞ்சுக்கிறது தானே வந்திருக்கிறாரு. லஅல்லக துர்ஸகு பிஹி, உனக்கு கூட இவர் காரணமாகத்தான் அல்லாஹ் ரிஸ்க் கொடுத்து கொண்டிருக்கலாம். அதனால நீ கொடுக்கிற இவருடைய படி படிப்புக்காக செலவுக்காக நீ செலவழித்துக் கொண்டிருக்கிறாயே, அதன் காரணத்தினால் அல்லாஹ் உனக்கு ரிஸ்க் கொடுத்துக் கொண்டிருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். இது திருமதி இடம்பெற்ற செய்தி. அப்ப என்ன தெரியுது நமக்கு? நல்ல வழியில செலவழிப்பது என்பதிலே கல்வியை நாம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். கல்விக்காக ஒருவன் செலவழித்துக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் காரணத்தால் யாருக்காக இவன் கல் யாருடைய கல்விக்காக இவன் செலவிட்டுக் கொண்டிருக்கிறானோ அவன் அவனுக்கு இவன் கொடுக்கிற காரணத்தினால் என்னுடைய வாழ்விலே வளத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கலாம் என்பதை நபி நபிமொழிகள் என்று நம்மால் புரிந்து கொள்ள இயல்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம்ல ஐயாயிரத்தி எழுநூற்றி ஏழாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு மனிதர் ஒரு காட்டு பகுதியிலே நடந்து போய் கொண்டிருந்தார். ஏற்கனவே நீங்கள் கேட்டிருப்பீர்கள், நினைவுக்கு கொண்டு வருகிறேன். காட்டு பகுதியிலே போய் கொண்டிருக்கிற போது வானிலே ஒரு சத்தம் கேட்கிறது. அந்த சத்தத்தில் என்ன சொல்லப்படுகிறது? மேகத்துக்கு உத்தரவிடப்படுகிறது, நீ நேராக இந்த மனிதனுடைய விளைநிலத்துக்கு போய் நீ மழை பொழிவித்து விடு, மழை பொழிய செய் என்று சத்தம் வருகிறது. ஆச்சரியமாக இருக்கிறது, வானத்திலிருந்து சத்தமா, என்ன இது என்று சொல்லி அந்த மனிதர் பார்க்கிறார். சற்று நேரத்தில் மேகம் குழுமுகிறது, கூடுகிறது, மழை பொழிகிறது. அங்கிருந்து ஒரு நீர் வாய்க்கால் வழியாக தண்ணீர் ஓடுகிறது, எங்கேயோ நோக்கி போகிறது அந்த வாய்க்கால். இந்த மனிதர் அந்த வாய்க்காலை பின்தொடர்ந்து போகிறார், அந்த நீர்நிலையை தொடர்ந்து போகிறார். போனால் ஒரு விவசாயியினுடைய தோட்டத்துக்கு போய் சேர்கிறது. அங்கே அவர் தன்னுடைய விவசாய விளைநிலத்திலே அவர் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய மடையிலே நீர் திறந்து விட்டார் அந்த தண்ணீரை. ஆச்சரியமாக அந்த மனிதரை சந்தித்து இவர் கேட்கிறார், உங்களுடைய பெயர் என்ன என்று கேட்டார். எதுக்காண்டி எங்க என் பேரை கேட்கிறீங்க, நீங்க யாரு, எதுக்காண்டி பேர் கேட்கிறீங்க?
அந்த மனிதருக்கு விவசாயி கேட்டார், இல்லை சொல்லுங்கள், பெயரை சொல்லுங்கள் என்று சொல்லும்போது ஒரு பெயரை அவர் குறிப்பிடுகிறார். சொன்னால் ஆச்சரியமா போச்சு. வானத்திலிருந்து எந்த ஒரு சப்தத்தை கேட்டார் அல்லவா, இந்த மனிதனுடைய தோட்டத்துக்கு நீ மழை பொழிய செய் என்று சொல்லி மேகத்துக்கு உத்தரவு வந்த அல்லவா, அந்த உத்தரவிலே எந்த பெயர் வந்ததோ, அந்த அசரீரியிலே எந்த உத்தரவு வந்து எந்த பெயர் குறிப்பிடப்பட்டதோ அதே பெயருக்கு சொந்தக்காரராக இவர் இருக்கிறார். அப்ப உன்னுடைய தோட்டத்துக்கு தான் மழை பொழிக்க சொல்லி வானிலிருந்து சப்தம் வந்ததா, என்ன விஷயம் என்று அவர் கேட்கிறார். என்ன அப்படி என்ன நல்ல அமல்கள் செய்கிற, அல்ல அந்த மேலிருந்து மேலிடத்திலிருந்து உனக்கு உத்தரவு வர்ற மாதிரி எல்லாம் நீ என்ன நல்ல அமல்கள் செய்கிற என்று கேட்டபோது அவர் ஒண்ணு சொன்னாரு, நான் ஒரு விவசாயி, என்னுடைய விவசாயத்திலே கிடைக்கக்கூடிய வருமானத்தை நான் மூன்றாக பிரித்துக் கொள்கிறேன். ஒரு பங்கை மூன்றில் ஒரு பகுதியை நான் என்ன செய்கிறேன் என்று சொன்னால் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் செலவழிக்கிறேன். இன்னொரு பகுதியை அடுத்த போகத்துக்காக அடுத்த விளைச்சலுக்காக வேண்டி நான் எடுத்து வைக்கிறேன். மூன்றாவது மூணு மூணு இன்னொரு பகுதி இருக்கல்லவா, அதை ஏழை வாழைகளுக்காக செலவழிப்பதற்கென்றே ஒதுக்கி விடுகிறேன். என்னுடைய சொத்தை மூணா பிரிச்சு என்னுடைய என்னுடைய விளைச்சலில் கிடைக்கக்கூடிய மகசூலை அல்லது அதில் ஏற்படக்கூடிய விளைவை மூன்றாக பிரித்து ஒன்றை எனக்கும் என் குடும்பத்துக்கும் மற்றொன்றை என்னுடைய நிலத்துக்கும் மறுபடி மறுபோகம் செய்வதற்காக, மூன்றாவது தர்மம் செய்வதற்காக ஒதுக்கி வைக்கிறேன் என்று சொன்னபோது, இதனால் தான் உனக்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்திருக்கிறது போலும் என்று அந்த மனிதரை நோக்கி இவர் சொல்லிவிட்டு வந்தார் என்று சொல்லி முஸ்லிம்லே ஆதாரபூர்வமான செய்திருப்பதை பார்க்கிறோம். அதனால் கொடுப்பதால் நமக்கு ரிசுக்கு விசாலம் ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் கொடுக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இனி என்னென்ன காரணத்தினால் நமக்கு ரிசுக்கு ஏற்படுதுன்னு சொன்னா, ஹஜ் உம்ராவை சேர்த்து செய்வது. ஹஜ்ஜை செய்கிற போது உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கள். அது அப்படி செய்தீர்கள் என்று சொன்னால் அது உங்களுடைய ஏழ்மையை நீக்கிவிடும் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக திருமதியிலே ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது செய்தியாக இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா நலிந்தோருக்கு உதவி செய்வதால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்விலே வறுமையை விரட்டுகிறான், வளத்தை ஏற்படுத்துகிறான் என்று சொல்லி வேறு சில செய்திகளும் இருப்பதை பார்க்கிறோம். எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு கட்டத்திலே சொன்னார்கள், அபகூனி ஃபீ துஅஃபாயிக்கும், உங்களில் நலிந்தோரிடையிலே என்னை தேடுங்கள். என்னை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நலிந்த மக்களிடத்திலே, பாவப்பட்ட மக்களிடையே என்னை தேடுங்கள். ஏன்? பைன்னமா துர்ஸகூன வ துன்சரூன, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வாழ்வாதாரம் கிடைப்பதெல்லாம், வதுன்சரூன எதிரிகளுக்கு எதிராக உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி வருவதெல்லாம் பில்வாஃபாயிக்கும் உங்களில் நலிந்தவர்களின் பொருட்டால் தான், அவர்கள் காரணமாகத்தான் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்கிறான், ரிசிக்கை வழங்குகிறான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூதாவூத் திருமதி போன்ற நபிமொழி நூல்களில் செய்தி இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கட்டத்துல சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு படைக்கு சென்றிருக்கிறார்கள். அந்த படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய சஅத் இப்னு அபீ வக்காஸ் நினைக்கிறார், நான் தளபதி, என்னுடைய படையிலே சாதாரண வீரனாக இருக்கக்கூடியவரும் அவர் அவர் என்ன செய்கிறார், இந்த போர் போருக்கு வருகிறார், அவரும் கலந்து கொள்கிறார். போர் முடிந்து திரும்பி செல்கிறோம். எங்களில் எல்லோருக்கும் சமமாகத்தான் கனிமத் என்று சொல்லக்கூடிய போர் செல்வங்கள் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. அப்படின்னா எனக்கு ஒரு தனிச்சிறப்பு இல்லையா, நான் தளபதியாக இருப்பதற்கு தனிச்சிறப்பு இல்லையா என்று சொல்லி அவர் எண்ணிய போது நபியிடத்திலே சொல்ல போது, ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஆஃபாயிக்கும், இந்த வெற்றியும் உதவியும் வாழ்வாதாரமும் இந்த நலிந்த மக்களால் தான் உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னதாக புகாரியிலே இரண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஆறாவது செய்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதனால அப்படி நாமும் நலிந்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக அவர்கள் மூலமாக நமக்கு வாழ்வாதாரம் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இபாதத்துக்காக வழிபாட்டுக்காக நம்முடைய நேரத்தை ஒதுக்குவது. இது ஒதுக்குனீங்கன்னு சொன்னா அதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்கள் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துகிறான். ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொன்னதாக நபி அவர்கள் சொன்னார்கள், எப்ன ஆதம், ஆதமின் மகனே, மனிதா, தஃபர்ரக லி இபாதத்தி, என்னுடைய என்னை வழிபடுவதற்காக நேரத்தை ஒதுக்கு. டைம் ஒரே பிஸி பிஸின்னு சொல்லிட்டு இருக்காத, ஒதுக்கு, டயத்தை ஒதுக்கு, என்னை வழிபடுவதற்காக நேரத்தை ஒதுக்கு. அம்லாவு சதரக்க கினன், உன்னுடைய இதயத்திலே உள்ளத்திலே நான் தன்னிறைவை ஏற்படுத்துவேன். கிடைத்தது எதுவாயினும் அதிலே நான் தன்னிறைவை ஏற்படுத்துவேன். வாசுத்து ஃபக்கரக்க, உன் வறுமையின் வாசலை அடைப்பேன். வயில்லா தஃபல், அவ்வாறு நீ செய்யாவிட்டால், நேரம் ஒதுக்காம பிசி பிசின்னு சொல்லிட்டு உன் வேலையில மட்டும் காரியமாக நீ இருப்பே என்று சொன்னால், அப்படி நீ செய்யாவிட்டால் மலஅத்து எதக்க சுகலன், உன் கை நிறைய காரியத்தை போட்டு விடுவேன். வேலைதான் எப்ப பாரு வேலையாகத்தான் இருக்கும், ஓய்வே இல்லாமல் போய்விடும். வலம் மசுத்த பக்கரக்க, உன் உன் வறுமையும் அகலாது. யாராவது ஏதாவது சேர்ந்துச்சா கிடைச்சிச்சா கோடி கோடியா கொட்டி கிடைச்ச பிசி பிசின்னு போனையே, பிசி பிசின்னு சொல்லி வேலையிலே கிடந்தையே, கோடிக்கணக்கில் சேர்த்தியான்னு பார்த்தா அதுவும் இருக்காது. ஆக கிடைத்தது மிச்சம் என்ன, வேலை நிறைய செஞ்சோங்கிற ஒன்ன தவிர எந்த விதமான பிரச்சனை வந்து பிரச்சனைகள் தீராமல் வறுமை விலகாமல் போகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தி விடும் என்று அல்லாஹ் சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி திருமதியிலே இரண்டாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறாவது செய்தியாக இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். அதனால நாம் நம்முடைய நேரத்தை வழிபாட்டுக்காக ஒதுக்குவது அல்லாஹ் நம்முடைய வாழ்விலே வளத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக அமையும்
திருக்குர்ஆன் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன். அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை குர்ஆன் பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
phone six five six nine zero eight one zero.
என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இன்னும் இன்னும் எது என்ன காரணம்? அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்றீங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிக்கிறீங்க என்று சொன்னா அல்லாஹ் அதிகமா தருவான். கிடைச்சது இவ்வளவுதான், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல, நான் ஏன் நன்றி தெரிவிக்கணும்னு நினைக்க கூடாது. எல்லாம் கொடுத்திருக்கிறான், நம்ம கணக்கு பார்த்தா அது பெருசு, அது புரிஞ்சுங்களா? அப்படி நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நமக்கு கிடைத்திருப்பதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். அப்படி நன்றி தெரிவித்தால் அல்லாஹ் பன்மடங்கு இன்னும் அதிகமாக தருவான் என்று திருமறையிலே அல்லாஹ் வாக்களிப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்றா, வயிறு தஅதன ரப்புக்கும், உங்கள் இறைவன் அறிவிக்கிறான், லயின் சக்கர்த்தும், நீங்கள் நன்றி தெரிவித்தால், நன்றி தெரிவிக்கும் முகமாக நடந்து கொண்டால், லசீதன்னக்கும், உங்களுக்கு நான் அதிகமாக தருவேன். வயின் கபர்த்தும், நன்றி கொண்டு நீங்கள் நடந்தால், இன்ன அதாபீல ஷதீத், என்னுடைய தண்டனை மிக கடுமை கடுமையானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். திருமறையினுடைய சூரத்தை இப்ராஹிமினுடைய ஏழாவது வசனத்திலே இதை சொல்லி காட்டி நன்றியோடு நடந்து கொள்ளுங்கள், உங்கள் வாழ்விலே நான் வளத்தை ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே நாம் நம் வாழ்விலே வளத்தை ஏற்படுத்துவதற்கு ஏராளமான வழிகள் திருமறையிலே இருக்கின்றன. அவற்றை நாம் கடைபிடிப்பதன் வாயிலாகவும் வறுமையை விரட்ட இயலும், நம்முடைய வாழ்விலே தன்னிறைவை ஏற்படுத்த இயலும், நம்முடைய கஷ்டங்களை நீக்கிக் கொள்ள இயலும் என்பதை புரிந்து கொண்டு நாம் அவற்றையும் கடைபிடித்து நாம் உழைப்பையும் மேற்கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து வருகிற போது அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீக்கி நமக்கு தன்னிறைவை தருவான், வளமான வாழ்வை வழங்குவான் என்பதை புரிந்து வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் புரியட்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வெளிவந்துவிட்டது இஸ்லாம் கூறும் குடும்பவியல் ரமலான் மாதம் தொடர் சொற்பொழிவு ஐந்து டிவிடிகளாக விலை ரூபாய் நூத்தி ஐம்பது மட்டுமே. கூரியர் செலவு தனி.
கிடைக்கும் இடம் டிஎன்டிஜே வீடியோ விஷன், நம்பர் முப்பது, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
الله أكبر الله أكبر.